ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ ஒரு அருமையான எனர்ஜெட்டிக்கான ஒரு ஏரியாவில் வீரதீர love you all, love you all. என் அன்பும் ஆருயிருமான என் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கேட்கல கேட்கல வினப்படலேதோ. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். கரெக்டாக தமிழ்நாடுக்கும் ஆந்திர ஆந்திராவுக்கும் பார்டரில் இருக்கோம். அதான் பாதி தமிழ் பாதி தெலுங்கு மிக்ஸ் ஆகி இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட வீரதீர சூராவோட தமிழ் ப்ரமோஷன் போக தெலுங்கு ப்ரமோஷனும் கொஞ்சம் இங்கேருந்தே நடந்துரும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு அருமையான படங்க இந்த படம் வீரதீர சூரா. ஒரு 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 மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட். கரெக்டாக ஜிவி பிரகாஷ் சார் கரெக்டாக சொன்னார். என்னென்னா, ஒரு சி என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றது பல வகையில் இருக்கும். ஜாலியாக சிரிக்க வச்சு போகிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அந்த படத்துக்கும் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கும். பிதாமகன், சேது அந்த மாதிரி படங்களுக்கும் பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கும். இப்போ ஜிவி பிரகாஷ் சார் சொன்ன மாதிரி அசுரன் அந்த மாதிரி படங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். இந்த படம் வந்து டிப்பிக்கல் அருண்குமார் சாரோட ஒரு ஜோனில் உண்டாக்கிற ஒரு படம். அருண்குமார் சார் வந்து ஒரு பயங்கரமான மார்டின் ஸ்கார்செஸியோட பயங்கரமான ஃபேன். அவர் ஒரு ஆங்கில தரத்தில் ஒரு ஒரு தமிழ் மண்ணில் எடுக்கப்பட்ட ஒரு தமிழ் படம். மிக அற்புதமான படங்க. நான் வந்து ரொம்ப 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 என்ஜாய் பண்ணேன் இந்த படத்தில் நடித்ததை. நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என்னோட மோடு எல்லாத்தையுமே மாற்றி விட்டார் அருண்குமார் சார். நான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சீன் கொடுத்தாரு. நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன். அதை பயங்கரமாக என்னோட மோடில், நமக்கு இதுக்கு முன்னாடி என்ன மோடு இருக்குமோ அந்த மோடில் அடித்து பயங்கரமாக சொல்லிவிட்டு, இப்போ வந்து டேரக்டர் வந்து பயங்கரமாக ஸ்பாட்டில் கூட எல்லோரும் கை தட்டிட்டாங்க. டேரக்டரும் சேர்ந்து பயங்கர பெருமைப்பட போகிறாருன்னு நினச்சேன். அவர் பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்து, சார் நீங்கள் பண்ணது நல்லா இருந்தது, இதே கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாமா அப்படின்னாரு. எப்படி சார் அப்படின்னு. அந்த படத்தை நீங்கள் அந்த போ அந்த சீனை நீங்கள் தேட்டரில் பாருங்கள். You will you will see the different new S J Suryah. என்ன பண்ணட்டா, நான் வந்து எப்பொழுதுமே இயக்குநர்கள்ட்ட வந்து என்னை நான் ஒப்படைச்சிருவேன். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் அப்படியே கொடுத்துருவேன், அவங்களுக்கு என்ன வேணுன்றதை. அந்த வேலை தான் இறைவியில் ஆரம்பித்த பயணம் இன்னைக்கு வந்து இந்த ஹைட்ஸுக்கு வந்து நிற்கிது. அது குணச்சித்திர நடிகர்ன்றது ஒரு ரூட்டு.